இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, பெரும்
நதியாக பாய்ந்திடுமே,
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக
கையை தட்டி பாடுவோம்.
அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஓ ரபா ஷகதலரியா கரபோ. எஸ். சீனாய் மலை, சீனாய் மலையின் மேலே
அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின்
தேவனே, என்னை அக்கினியாய் சொல்லலாம், ஒவ்வொருவரும் அக்கினியாய் மாற்றும்.
மாற்றிடுமே. சீனாய்
மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய்
மாற்றிடுமே.
அக்கினியாய் அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே. ஓ ரபா கரபோ.
அக்னி நாவாக
ஓ அக்கினி, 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 பலத்த அக்கினி. ஆமென்.
ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அக்கினியாய், ஓ அக்கினியாய் இறங்கிடுமே. ஆமென்.
அக்னி நாவாக அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே,
ஜீவநதியாக
ஓ ரபல சகதலரியா கரபோ. ஓ வானத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. ஓ இந்த சபைக்கு நேராய் ஓ வானம் திறக்கப்படுகிறது. வானம் திறக்கப்படுகிறது. வானம் திறக்கப்படுகிறது. ஓ அக்கினி நதி தேவ சமூகத்திலிருந்து புறப்படுகிறது, புறப்படுகிறது, புறப்படுகிறது. ஓ அக்கினி நதி, அக்கினி நதி, அக்கினி நதி, அக்கினி நதி. இதோ அக்கினி நதி, இதோ அக்கினி நதி, இதோ அக்கினி நதி. ஓ ரபா பா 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 பா. ஓ இதோ அக்கினி நதி. ஓ ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது. Fire, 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 fire. ஒவ்வொரு பேர் மேலும், ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் அக்கினி, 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 அக்கினி. ஓ ரபா பா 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 பா. ஆமென். ஓ ரபா ஷக்கரபோ. இறங்குவீராக. தொடும், தொடும். அக்கினி, அக்கினி ஊற்றுங்க, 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 ஊற்றுங்க.
பாய்ந்திடுமே.
அக்கினி ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஊற்றுங்க. அளவில்லாத அக்கினி. Fire, Lord. Fire, fire. அப்படியே ஊற்றுங்க, ஊற்றுங்க. ஃபயர்.
பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
Fire!
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
Oh, fire! Fire, Lord! Fire! அக்கினி, அக்கினி, அப்படியே அக்கினி, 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 அக்கினி. Fire, Lord! Fire! தாங்க முடியாத அக்கினி.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஆமென். தாங்க முடியாத அக்கினியின் அபிஷேகம், அக்கினியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். கர்த்தர் உன்னை அக்கினியாய் மாற்றுகிறார். கர்த்தர் அக்கினியாய் மாற்றுகிறார். எல்லா அந்தகார வல்லமைகளின் கிரியைகளும் எரிவதாக இயேசுவின் நாமத்தில் எரிவதாக.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஆமென். பெற்றுக்கொள். ஓ ரபா பாபா பாபா. ஆமென். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்
ஆமென். பெற்றுக்கொள். நல்லா இன்னும் இன்னும் இறங்கட்டும். இன்னும் அக்கினி, இன்னும் அக்கினி, இன்னும் அக்கினி, இன்னும் அக்கினி. எரியதாக, எரிவதாக, எரிவதாக, எரிவதாக.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஆமென், ஆமென். Thank you, Father. Fire. ஓ ரபா பாபா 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 பாபா. ஓ ரபா கரபோ ரிபா சங்கரபோ.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஆமென். அப்படியே இறங்குது அக்கினி. Fire, fire, Lord Jesus. இயேசு நம் மத்தியில இருக்கிறார்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அக்கினியாய் இருக்கிறார், அக்கினியாய் இருக்கிறார். இயேசு அக்கினியாய் இருக்கிறார். அக்கினியாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். இயேசு அக்கினியாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். அக்கினியாய் ஜீசஸ். அப்படியே அக்கினி, தாங்க முடியாத அக்கினி. ஆமென், ஆமென்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். Fire, ஆமென். Fire, Lord, fire, Jesus. ஆமென். அப்படியே அக்கினி, அக்கினி. ஆமா ரபா பாபா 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 பாபா. ஓ ரகரபோ.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
Fire, Lord. ஆமென், ஆமென். அப்படியே அக்கினி, அக்கினி, தாங்க முடியாத அக்கினி. பலப்படுத்துகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஆமென். பலப்படுத்துகிற அக்கினி, பலப்படுத்துகிற அக்கினி. ஆமென். பலப்படுத்து, பலப்படுத்துகிற அக்கினி. ஓ ரா பா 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 ரா பா பா பா.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஓ ரா கர போ ரா பு ஷா கர. எரியட்டும். Fire, ஆமென், ஆமென். Fire.
அக்கினியாய் இறங்கிடுமே.
அப்படி எரியட்டும். ஆமென்.
அக்னி நாவாக அமர்ந்திடுமே.
அக்கினி கற்றுக்கொள், கற்றுக்கொள், கற்றுக்கொள். எல்லா அந்நிய வல்லமைகள் எரியட்டும்.
பெருங்காற்றாக வீசிடுமே.
ஆமென். எரியட்டும்.
ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
Fire, Lord. Fire, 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 fire.
அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னி நாவாக அமர்ந்திடுமே.
Rakara baba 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 baba. ஓரதானமா ரிகரபோ ஊரிகர தூணமா.
பெருங்காற்றாக வீசிடுமே.
Fire, fire.
ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ஆமென். ஓரதானமா ரிபாலா சங்கரபோ.
அக்கினியாய் இறங்கிடுமே.
அப்படி எரியட்டும், அப்படி எரியட்டும்.
அக்னி நாவாக அமர்ந்திடுமே.
Fire, fire, fire,
பெருங்காற்றாக வீசிடுமே.
fire.
ஜீவநதியாக பாய்ந்து.